ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சென்னா மசாலா நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வெள்ளை கொண்டக்கடலை நான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள், 200 கிராமு. நல்லா 8 மணி நேரம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் எடுத்து வச்சு குக்கரில் வந்து எல்லாத்தையும் போட்டுடலாம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதில் வந்து 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை ஒன்று, இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நல்லா இலக்கி விட்டு போட்டு 4 விசில் நல்லா விட்டுட்டுறோம். குக்கரில் மூடி போட்டு அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. இப்போ 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ 4 விசில் நல்லா வந்துருச்சு பாருங்க. திறந்து பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பார்க்கலாம், நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சம் கடலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிக்சரில் போட்டு அரைக்கிறதுக்கு ஒரு 2 கரண்டி, ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ தாளித்து விடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் நான் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. தாளிக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூனு சோம்பு போடுறேன். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை இதையும் போட்டு நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். நல்லா இலக்கி விட்டுடலாம். பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகட்டும், நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அது போடலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு போட்டது பேஸ்ட்டு போட்டதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி மிக்சரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அது இப்போ ஊற்றிடலாம். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும்.
மசாலா நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா சொடுக்குன்னு இருக்கும் சாறெல்லாம். மசாலா வதங்குற மாதிரி தான் சாறு குழம்பெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு மசாலா ஐட்டம் எல்லாம் போடலாம். அடுப்பு ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போடுறேன். கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூனு. எண்ணெயிலே நல்லா இறக்கி விட்டுடலாம். இப்போ கடலை வெந்த கடலையை குக்கரத்தை போட்டுடலாம். இதில் தண்ணியோடையே போட்டுடணும். இப்போ அடுப்பு பாஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி தண்ணி வச்சு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் நான். தண்ணி ஊற்றி நல்லா தலைக்கட்டும். மிக்சரில் வந்து கடலையை எடுத்து வச்ச கடலையை மிக்சரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இதையும் இதில் ஊற்றிடலாம். நல்லா கட்டி கிடைக்கும், அதனால் மிக்சரில் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி அளவு பார்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா இறக்கி விட்டாச்சு. கடலை வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூனு உப்பு போட்டு வேக வச்சுருந்தோம். அதனால் உப்பு பார்த்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு அரை ஸ்பூன் உப்பு கூடி நான் போடுறேன். உங்களுக்கு உப்பு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா தலைக்கட்டும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கட்டி கொஞ்சம் ஆயிடுச்சு, கொதிச்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் மேலே போட்டுடலாம். போட்டு நல்லா இறக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அடுப்பு சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பூரி கூடையில் வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து சேரும்.